அடுத்ததாக நூல் குறித்து அறிமுக உரை வழங்க வருபவர் மாங்கல்யம், ஆடுகிறான் கண்ணன், மலர்கள் போன்ற தொலைக்காட்சி தொடர்களை இயக்கியவர். வீராப்பு, ஐந்தாம் படை, தம்பிக்கு இந்த ஊரு, தில்லுமுல்லு, ஆடாம ஜெயிச்சோமடா, நாங்க ரொம்ப பிஸி, பட்டாம்பூச்சி போன்ற திரைப்படங்களை இயக்கியவர் இயக்குனர் திரு பத்ரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் திரு பத்ரி அவர்களுக்கு மருத்துவர் டி பாஸ்கர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கங்குவா போல் நம்மை கதற விடாமல் நம்மை எல்லா பிணிகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் காத்து மரணமில்லா அமரன் என்கின்ற நிலையை நமக்கு அளிப்பதற்காகவே கடவுள் படைத்திருக்கிற லக்கி பாஸ்கர் என்று நாம் நம்புகிற மருத்துவர் டி பாஸ்கரன் அவர்களே, கதாநாயகன் அவர்களே, இந்த விழாவின் கதாநாயகன் அவர்களே, இந்த மேடையிலே நான் இருப்பதற்கு முக்கியமாக எழுத்தாளர் திரு சாரு நிவேதிதா அவர்களுக்கும் அண்ணன் திரு ஜி கௌதமன் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், சாரு நிவேதிதா சாரனுடைய முகநூல் பக்கத்தில் தான் மருத்துவர் பாஸ்கரனை பற்றி முதல் முதலில் ஒரு செய்தியை நான் அறிந்து கொண்டேன். பொதுவாகவே சாரு நிவேதிதா சாரை பற்றி ஒரு அபிப்பிராயம் என்ன என்று சொன்னால், அவர் யாரையும் அவ்வளவு லேசாக பாராட்டிவிட மாட்டார். அப்படி மீறி அவர் ஒருவரை பாராட்டினால் அதில் ஒரு ஆத்தன்டிசிட்டி இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை உண்டு. பிறகு ஒரு சில வாரங்கள் கழித்து அண்ணன் கௌதமன் அவர்களும் அவரை பற்றி முகநூலில் எழுதியிருந்தார். இந்த இரண்டையும் இணைத்து படித்துவிட்டு அண்ணன் கௌதமன் அவர்களிடம் அவருடைய தொலைபேசி எண் வாங்கி கொண்டு அவரை சந்தித்தேன். ஸோ இந்த விழாவிலே நான் இருப்பதற்கு இவர்கள் இருவரும் மிக முக்கிய காரணம் என்பதால் முதலில் இவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய விழாவிற்கு வரவேற்புரையாற்றி இருக்கிற எழுத்தாளர் தேவி அவர்களே, தலைமையுரையாற்றிய மருத்துவர் கண்ணன் அவர்களே, நூலை வெளியிட்டு சிறப்பு செய்த எழுத்தாளர் சாரு நிவேதிதா அவர்களே, நூலை பெற்றுக்கொண்ட மருத்துவர் டம்பாச்சாரி அவர்களே, எனக்கு முன்னால் நூல் குறித்து அறிமுக உரையாற்றிய சிவகுமார் அவர்களே, கதிர்பாரதி அவர்களே, எனக்கு பின்னால் வாழ்த்துரை வழங்க இருக்கிற MP Udayasooriyan அவர்களே, ஜி கௌதமன் அவர்களே, ரமேஷ்குமார் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற எனது அன்பு பாசத்திற்குரிய அண்ணன் இயக்குனர் விஜய் அவர்களே, என் மரியாதைக்குரிய குருநாதர் வசந்த் சார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். நண்பர்களே, கவிஞர் கதிர்பாரதி அவர்கள் சொன்னதைப் போல இந்த நூலினுடைய தலைப்பு சித்தாவரம் என்பது, சித்தா என்பது இந்த பாரத பூமி உலகுக்கு கொடுத்த ஒரு வரம், நம் பண்பாடு இந்த உலகுக்கு கொடுத்த வரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது தாவரத்திலிருந்து சித்தித்தது, தாவரத்திலிருந்து இது நமக்கு கிடைத்தது. சித்தித்தது என்று சொன்னால் நாம் அடைந்தது என்று ஒரு பொருள் உண்டு. இது தாவரத்திலிருந்து சித்தித்தது என்று சொன்னால் அதிலிருந்து வந்ததால் சித்தாவரம் என்றும் சொல்லலாம். இந்த தலைப்பை படிக்கும் பொழுது எனக்கு சிறு வயதிலே தூர்தர்ஷன்ல ஒரு வயலும் வாழ்வும்னு ஒரு ப்ரோக்ராம் வரும், அது ஞாபகம் வந்தது. அதுல ஒரு பாட்டு வரும், தாய் நிலம் தந்த வரம் தாவரம், அது தழைக்க தழைக்க செழிப்பார்கள் யாவரும் என்று ஒரு வரி வரும். இந்த சித்தாவரம் என்கின்ற வரியை படித்தவுடன் என்னுடைய பால்ய காலத்து அந்த தொலைக்காட்சி ஞாபகம் வந்தது. ஆனால் மருத்துவர் பாஸ்கரன் இயல்பிலேயே ஒரு குறும்புக்கு சொந்தக்காரர். அவரிடம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே தெரியும், ஒரு சின்ன ஸ்மைல் இருக்கும், ஒரு சின்ன பஞ்ச் இருக்கும். உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டால் நமக்கே தெரியும் நம்ம உடம்பு நல்லா இல்லைன்னு. அதை ரொம்ப ஒரு சூசகமா பூடகமா சொல்லி நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு குறும்பு கைவரப்பட்டவர். அதே குறும்போட தான் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புஸ்தகத்தில் ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, நீங்க வந்து வாழ்க்கையில் முக்கியமாக தவிர்க்க வேண்டியது காஃபி டீ எல்லாம் குடிக்காதீங்க, இந்த கொய்யா இலை போட்டு ஒரு டீ குடிங்க, நாவல் விதைகளை போட்டு ஒரு டீ குடிங்கிறாரு. புஸ்தகத்தை பதிப்பித்தது தேநீர் பதிப்பகம். காஃபி டீ குடிக்காதீங்கன்னு தேநீர் பதிப்பகத்தில் புத்தகத்தில் சொல்லக்கூடிய அளவுக்கு துணிச்சல் மிக்கவர் நம் மருத்துவர். நண்பர்களே, சின்ன வயசுல என்னுடைய அம்மா மட்டும் நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. மிக பிரமாதமா படிப்பேங்கிற காரணம் எல்லாம் இல்லை, நான் எழுதுனா யாருக்கும் புரியாது, அதனாலேயே நான் டாக்டர் ஆயிடுவேன்னு அவங்க வந்து மானசீகமாக ரொம்ப ஆத்மார்த்தமாக அதை நம்பினாங்க. ஆனா அதை நடக்கலைன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம டாக்டர் பாஸ்கரன் அவர்கள் சொல்றார், நான் ஒரு புக்கு எழுதியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி நான் பார்த்திருக்கேன், அதுவும் புரியாது யாருக்கும். இவர் ஒரு புக்கு எழுதியிருக்கேன்றாரு, என்ன தலைப்புன்னு பார்த்தா சித்தாவரம்னு சொல்றாரு. ஏற்கனவே சித்தர்கள் சொன்னதே எனக்கு புரியல. போகர் 7000 பாட்டு பாட்டு போனார் புரியல, அகத்தியர் சொன்னது புரியல, கோரக்கர் சொன்னது புரியல, தேரையர் சொன்னது புரியல. அதை பத்தி இவர் வேற ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. இவரோ இயல்புல மருத்துவர். இவர் எழுதி நமக்கு என்ன புரிய போகுது, என்ன வழங்க போகுது, இதுக்கு நம்ம என்ன அறிமுக உரை என்கிற எண்ணத்தோடு தான் இந்த நூலை படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் பாஸ்கரன் பழகுவதற்கு எவ்வளவு எளிமையானவரோ அவரை விட இந்த நூல் எளிமையாக இருந்தது. ரொம்ப சிம்பிளாக எல்லா விஷயங்களையும் சித்த மருத்துவத்தை பற்றி நம்மளை வந்து கொஞ்சம் பயமுறுத்தாம சொல்லணும். பொதுவாகவே டாக்டர்கள் என்றாலே அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன சைக்காலஜி உண்டு, நம்மளை கொஞ்சம் பயமுறுத்தி பார்ப்பாங்க, ஒரு பயத்திலேயே வச்சுப்பாங்க. அந்த பயம் இல்லாமல் ஒரு நோயை பற்றி தான் இதை அப்படி பண்ணா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதை ரொம்ப எளிமையாக சொன்னது இந்த நூல்.
சரி, ஏற்கனவே நிறைய நூல்கள் இருக்கிற சித்த மருத்துவத்தை பற்றி, பழங்கால தமிழ் மரபு வைத்தியத்தை பற்றிலாம் இருக்கு. இந்த புது நூலுக்கு என்ன தேவை, இந்த நூல்ல புதுசா என்ன இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கும்பொழுது இந்த நூலில் பல இடங்களில் பல இந்த விவர குறிப்புகள் வாங்கல, டீடைல்ஸ் நிறைய இருக்கு, ரொம்ப டீடைல்ஸ் இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு இடத்துல நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க, புள்ள வரம் வேணும்னா அரச மரத்தை சுத்திட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அரச மரம் வெளியிடுகிற ஒரு காற்றுல அந்த குழந்தையினுடைய கருப்பையை பெண்ணினுடைய கருப்பையை வளப்படுத்துவதற்கு ஒரு விஷயம் இருக்கு. அதுல இருந்து ஒரு பிராண வாயு கிடைக்குது. அந்த வாயுவை நம்ம இன்ஹேல் பண்ணா அது நம்ம உடம்புல போய் அந்த இதை உற்பத்தி பண்ணுது. அதனாலதான் அரச மரத்தை சுத்த சொல்றாங்கிறது புரியுது. ஆனால் இந்த புத்தகத்திலே ஒரு மிக அழகான ஒரு டீட்டெயிலை கொடுத்திருக்கிறார் பாஸ்கரன் அவர்கள். என்னன்னா, பிராணவாயு என்பது ஆணுக்கு இடகலையாகவும் பெண்ணுக்கு பிங்கலையாகவும் காணப்படுகிறது. இதனால பெண்கள் அரச மரத்தை சுத்தும் பொழுது இடமிருந்து வலமாக சுத்தணும், ஆண்கள் அரச மரத்தை சுத்தும் போது வலமிருந்து இடமாக சுத்தணும்னு சொல்றாரு. இதை எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லி கொடுக்கல. போய் அரச மரத்தை சுத்திட்டு வான்னு தான் சொல்லுவாங்க. பாவம் அவங்க வந்து இடமிருந்து வலமா சுத்தணும்னு தெரியாம கிளாக் வைஸ்ல வலமிருந்து இடமாவே சுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் அரச மரத்தை திட்டி பிரயோஜனம் இல்லை. அது சொன்னவன் தப்பு, நம்ம என்ன பண்ண முடியும்? இதே மாதிரி பனை மரத்தை பற்றி, அந்த பனை மரத்தில் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி அதை வந்து சொல்றதோட நிக்காம இன்னைக்கு பாருங்களேன், ஒரு புக்கே கொடுக்கும் பொழுது கூட அந்த பனை ஓலையில் செய்யப்பட்ட ஒரு புக்கேவாவே அதை கொடுத்திருக்கிறார். அவர் தான் சொன்னாரு, அது ஒரு நல்ல அழகான ஒரு தலைப்பு வச்சிருந்தார், எல்லாம் மரம்தான் மனிதன் மரம்தான் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சிருந்தார். அரச மரத்தை பத்தி, பனை மரத்தை பத்தி, இன்னும் பல மரங்களை பற்றி எல்லாம் அதுல சொல்லி இருக்கிறார். எனக்கு தஞ்சை சீனிவாசன் அப்படின்ற ஒரு கவிஞருடைய கவிதை ஒன்று படிச்ச ஞாபகத்துக்கு வந்தது. எல்லா மரமுமே நமக்கு ஏதோ ஒன்றை போதிப்பதால் அவை அனைத்துமே போதி மரமேன்னர். அந்த ஒரு வரி வந்து அந்த பாஸ்கரனுடைய அந்த எல்லா என் மரம்தான் மனிதன் மரம்தான் அப்படிங்கிறத படிக்கும் போது எனக்கு ஞாபகம் வந்தது. அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்றாரு இந்த புஸ்தகத்துல, நம்ம அரை வயிறு தான் சாப்பிடணும், கால் வயிறு வந்து நீர் இருக்கணும், கால் வயிறு காற்று இருக்கணும் அப்படின்னு ஒரு ஃபுல்ல வந்து ஒரு ஆஃபர் அண்ட் குவார்டர்னு பிரிச்சாரு. இப்படிதான் இருக்கணும் அப்படின்னாரு. ஏன்னா எனக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி நான் அதை சொன்னேன். அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு வேளைக்கு நம்ம கதிர்பாரதி சார் சொன்ன மாதிரி ஒரு வேளைக்கு 32 கவளங்கள் தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்றாரு. சரி, இந்த 32 கவளங்கள் சாப்பிட்டா இது அரை வயிற்று உணவு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல அது அடுத்த பேரால சொல்றாரு, மனிதர்கள் 32 கவளம் சாப்பிடணும், முனிவர்கள் 16 கவளம் சாப்பிடணும், தேவர்கள் 8 கவளம் சாப்பிட்டா போதும் அப்படிங்கிறத சொல்றாரு. இன்னைக்கு மத்தியானம் லஞ்ச் வந்தோடனே பிரிச்சுட்டு உட்காந்துட்டேன், இந்த புக்கை வேற படிச்சுட்டேன். இப்ப நான் 8ஓட நிறுத்துறதா, 16க்கு போறதா, இல்ல 32ல முடிச்சுக்கிறதா, இப்படி ஒரு பெரிய குழப்பம் தான். 32ஐயும் தாண்டி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
நம்மளால அந்த பவுண்டரிக்குள்ள நிக்க முடியல. ஆனா இவர் அதுல இன்னொரு டீடைல் சொன்ன, இந்த டீடைலிங்னு சொல்றேன்ல, அதான் சொல்றேன். இந்த 32 கவளம் சாப்பிடு, இது அரை வயிறு அப்படிங்கிறதோட நிறுத்தல. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து என்ன குடல் இருக்குங்கிறத சொல்றாரு. நீர்க்குடல், காற்று குடல், கொழுப்பு குடல், செரிமான குடல், மலக்குடல்னு 5 வகையான குடல் இருக்கு நம்ம உடம்புக்குள்ள. இந்த 5 குடலையும் ஒரே இதுவா தைச்சு ஸ்ட்ரெச் பண்ணி நீட்டினீங்கன்னா அவங்க அவங்க கையால 32 முழம் இருக்குங்கிறார். அவரவர் கையால இந்த குடல் 32 முழம் இருக்கும். சோ இந்த 32 முழம் இருக்கிற குடலுக்கு நீங்க 32 கவளம் சாப்பிட்டா போதும் அப்படிங்கிறார். அதே மாதிரிதான் நம்ம கதிர்பாரதி சார் சொன்ன மாதிரி அந்த விரற்கடை அளவு சொல்லி நம்ம உயரம் வந்து 96 மடங்கு இருக்கு நம்ம விரற்கடையை விட. சோ ஒரு நாளைக்கு 96 கவளம் சாப்பிடணும்னாரு. அதற்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, ஒரு கவளத்தை நீங்க சைவ சாப்பாடா இருந்தா 32 தடவை மெல்லணும், அசைவ சாப்பாடா இருந்தா 70 தடவை மெல்லணும்னாரு. நீங்க மத்தியானம் அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 32 கவளத்துல ஒரு முதல் கவளத்தை எடுத்து 1 2 3 4ன்னு 32 தடவை மென்னு முழுங்கி, அதற்கு பிறகு பார்த்தா லஞ்ச் பிரேக் முடிஞ்சிருச்சு. டப்பிங்க்கு வந்த ஆர்டிஸ்ட் உள்ள போய் உட்காந்துட்டாரு. நான் ஒரு கவளம் தான் சாப்பிட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், இப்படியெல்லாம் இவர் எழுதியதை போல நான் சாப்பிட்டு என்ன பண்ண போறேன்? ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போறேன். ஆரோக்கியமா இருந்தா என்ன நடக்கும்? நான் பாஸ்கரனை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது, எனக்கு அது தேவையில்லை. நான் மாசம் மாசம் பாஸ்கரனை பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து இந்த 32 72 இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. கணக்கு போட்டு பாருங்க சார், 32 × 32னா நீங்க ஒரு வேளைக்கு 1024 தடவை மெல்லணும், ஒரு நாளைக்கு 3072 தடவை மெல்லணும். 3072 தடவை மென்னீங்கன்னா நீங்க வேற என்ன வேலை பார்க்க முடியும்? சோ இதெல்லாம் வேண்டாம், மாசம் மாசம் முதல் ஞாயிற்றுக்கிழமை போய் நம்ம பாஸ்கரனை பார்த்தா போதும், வேற எதையும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் ரொம்ப துணிவா இன்னைக்கு மத்தியானமே வந்துட்டேன். இன்னொரு இடத்துல சொல்றாரு, இன்னொரு அழகான டீடைல், 2 + 2 = ஆயுள் நீடிப்பு அப்படின்னாரு. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு நாளைக்கு 2 முறை மலம் கழிக்கணும், ஒரு வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், ஒரு மாதத்திற்கு 2 முறை தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளணும், ஒரு வருஷத்துக்கு 2 முறை நம்ம பேதிக்கு சாப்பிடணும். இதுதான் 2 + 2 = ஆயுள் நீடிப்புன்னு சொன்னார். இந்த கணக்குல எனக்கு ரொம்ப நாளா ஒரு பெரிய இது இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் தாம்பத்தியத்தையும் மாத்திக்கலாமா, இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாமா, இதை வாரத்துக்கு 2 அது மாசத்துக்கு 2ன்னு பண்ணா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருந்தது முன்னாடி. ஆனா இவர் எழுதியிருக்கிறார், இவர் எழுதுனதை படிச்ச உடனே அந்த டீட்டெயில படிச்ச உடனே இது ஏன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது எனக்கு புரிஞ்சதற்கு பிறகு ஆமா கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சுது. ஏன்னா இவர் ரொம்ப டீட்டெயிலா சொல்றாரு. இப்ப நீங்க சாப்பிடுகிற உணவு இருக்கு இல்லையா, நீங்க 32 சாப்பிட்டாலும் சரி, 320 சாப்பிட்டாலும் சரி, எப்போ எவ்வளவு சாப்பிட்டாலும் சரி, நீங்க சாப்பிடுகிற சாப்பாடு முதல் நாள் உங்கள் உடலுக்குள் அன்ன ரசமாக மாறுகிறது. இரண்டாவது நாள் இரண்டாவது நாள் அது ரத்தமாக மாறுகிறது. மூன்றாவது நாள் அது தசையாக மாறுகிறது. நான்காவது நாள் அது கொழுப்பாக மாறுகிறது. ஐந்தாவது நாள் அது எலும்பாக மாறுகிறது. ஆறாவது நாள் அது மூளையாக மாறுகிறது. ஏழாவது நாள் ஒரு ஆணுக்கு அது சுக்லமாகவும் ஒரு பொண்ணுக்கு அது சுரோனிதமாகவும் மாறுகிறது. இது ஒரு 7 நாள் சர்க்கிள். நமக்கு வந்து ஒரு பட்சம் என்பது 2 வாரம், 15 நாள். சோ 2 வாரம் ஒரு பட்சம் நீங்க இந்த உணவை உண்ணும் பொழுது இந்த சர்க்கிள் முழுமை அடைகிறது. அப்படி முழுமை அடைந்த பிறகு உருவாகிற சுக்லம் சுரோனிதம் மூலமாக நீங்கள் உறவு வைத்துக் கொண்டால் ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னாரு. சோ அப்ப மாசத்துக்கு 2ங்கிற கால்குலேஷன் ஓகே, அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இவர் கொடுக்கிற டீடைல் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்ல, மருத்துவம் மட்டும் இல்ல, ரொம்ப அழகா இந்த புக்ல வந்து பழமொழியும் சொல்லியிருக்கிறார். இந்த புக்ல வந்து என்ன இருக்குன்னா வெறும் மருத்துவ குறிப்புகள் மட்டும் இல்ல, இது வந்து இப்படி சாப்பிட்டா நல்லாகும், இந்த நோய்க்கு இது பண்ணணுங்கிறது இல்ல. ரொம்ப அழகா நமக்கு தெரியாத பழமொழியெல்லாம் சொல்றாரு. காலை கல்லும் மாலை புல்லும் ஆலை வெல்லும் அப்படிங்கிறாரு. நல்லா தெளிவா அதை கரெக்டா உச்சரிக்கணும். காலை கல்லும் மாலை புல்லும் ஆலை வெல்லும்ன்றது கேட்கக்கூடாது. காலை கல்லும் மாலை புல்லும் ஆலை வெல்லும் அப்படிங்கிறாரு. என்ன அர்த்தம்னா, காலையில வந்து நீங்க அந்த மலை ஏறுவது, அது மாதிரியான அந்த கல்ல ஏறுறதுங்கிற மாதிரியான உடற்பயிற்சிகளை செய்யுங்கள். மாலையில் புல் வெளிகளில் படுத்து உறங்குங்கள், உங்களை யாராலுமே வெல்ல முடியாது, நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள் அப்படிங்கிறார். அதையும் இன்னொரு இடத்துல ரொம்ப அழகா இன்னொரு பழமொழி சொல்றாரு. நம்மளாம் தானத்தில் சிறந்தது நிதானம்னு கேள்விப்பட்டிருப்போம். இவர் ரொம்ப அழகா சொல்றாரு ஒரு மாடர்ன் பழமொழி, மானத்தில் சிறந்தது செரிமானம்னாரு. இது இல்லைன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை, அதனால மானத்தில் சிறந்தது செரிமானம் அப்படின்னாரு. சரி, இந்த புத்தகத்துல மருத்துவ குறிப்பு இருக்கு, பழமொழி மட்டும்தான் இருக்கு, ஆனா ஆன்மீகம் இருக்கு. ஆன்மீகத்தினுடைய சில விஷயங்களை சொல்றாரு. திருவண்ணாமலை பக்கத்துல எல்லாமே வந்து ஒரு ஆண் பனை மரங்களாவே இருந்துதான் திருவண்ணாமலையை சுற்றி. மாணிக்க வாசகர் அந்த ஊருக்கு போகும்பொழுது, திருவண்ணாமலைக்கு போகும்பொழுது, இந்த மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுகிறார்களே, இந்த ஆண் பனை மரங்களை எல்லாம் பெண் பனை மரங்களாக மாற்றிவிட்டால் இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமே, பயனுள்ளதாக இருக்குமே என்று சொல்லி அத்தனை ஆண் பனை மரங்களையும் மாணிக்க வாசகர் பெண் பனை மரங்களாக மாற்றினார். செய்யாறு என்ற வேதபுரீஸ்வரர் கோவிலிலே தலைவருட்சமாக ஒரு பனைமரமே இருக்கிறது அப்படிங்கிற ஆன்மீக விவரத்தை இதுக்குள்ள இந்த புத்தகத்துக்குள்ள கொண்டு வர்றார். அதற்கு பிறகு சயின்ஸ் இன்னொரு இடத்துல சொல்றாரு. நம்ம எல்லாரும் ஐஸ் வாட்டர் குடிக்கிறோம். இவர் ஒரு விஷயம் சொல்றாரு, ஐஸ் வாட்டருக்காக ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் வாட்டரை வெளியில எடுத்துட்டு திரும்பி மறுபடியும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அந்த தண்ணியை குடிக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கப்பட்ட நீரை மீண்டும் குளிரூட்டி குடிக்காதீர்கள். ஃப்ரீசர்ல இருந்து எடுக்கப்பட்ட உணவை உண்ணாதீர்கள் என்று இவர் வந்து மருத்துவ குறிப்பும் சொல்றாரு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இந்த புஸ்தகத்துல இவ்வளவு விஷயம் இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். சரி, இது மட்டும் தான் இருக்கான்னா இவர் பாஸ்கரனா இல்ல ஒரு சமையல் கலை வல்லுநரான ஒரு டவுட் வந்துருச்சு. சீரக ரசம் எப்படி வைப்பதுங்கிறது இந்த புஸ்தகத்துல சொல்லியிருக்காரு. விளையாட்டுகளை நான் உங்களுக்கு படிச்சே காட்டுறேன் பாருங்க. சீரக ரசம் சாப்பிடுவதும் கூட உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. சீரக ரசம் செய்வது எப்படி? சீரகம் 2 ஸ்பூன் மற்றும் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, உப்பு, புளி அல்லது தக்காளி, எண்ணெய், கடுகு, காய்ந்த மிளகாய் ஆகிய இந்த 9 பொருட்களையும் தேவைக்கேற்ப சிறிது அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இவற்றை ஒரு பாத்திரத்தில் போட்டு வைத்துக் கொள்வோம். மிளகை ஒன்றிரண்டாக நசுக்கி போடுவதுடன் பூண்டையும் லேசாக நடுக்கி போட வேண்டும். அதன் பிறகு புளியை கரைத்து வடிகட்டி சேர்த்துக் கொள்ள வேண்டும். இவற்றுடன் பொரித்த பெருங்காயத்தை சிறிதளவு சேர்க்க வேண்டும். இப்படி சேர்த்து வைத்த பொருட்களை பாத்திரத்தில் போட்டு அதை அடுப்பில் வைத்து கொதிக்க விட வேண்டும். எண்ணெயில் சிறிது ஊற்றி கடுகை போட்டு பொரிக்கவும். பிறகு கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் சேர்த்து கரைத்து வைத்த புளி, பூண்டு, மிளகாய் ஆகியவற்றை போட்டு தேவையான அளவு உப்பு கலந்து இறக்க வேண்டும். அதிகமாக கொதித்தால் மிளகினுடைய கசப்புத்தன்மை போய்விடும். அதான் முக்கிய குறிப்பு. பின்னர் அதில் கொத்தமல்லியை போட வேண்டும். இதுவே சீரக ரசமாகும். சோ நீங்க வந்து இந்த புஸ்தகத்தை வாங்கிட்டு போகும்போது நீங்க வந்து ஒரு மருத்துவ புஸ்தகத்தை வாங்கிட்டு போறோம்னு நினைக்காதீங்க. மல்லிகா பத்ரிநாதனுடைய சமையல் குறிப்பையும் நீங்க சேர்த்தே வாங்கிட்டு போறீங்க. சீரக ரசம் மட்டும் இல்ல, சீரக குழம்பும் உள்ள இருக்கு. இதுல பல விவரங்கள் இவர் சொல்லிட்டாரு. எல்லா விவரத்தையும் இவர் சொல்லிட்டாரு. இப்ப எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்தது. இப்ப எனக்கு ஒரு வியாதி இருக்கு, ஒரு சர்க்கரை நோய் இருக்குன்னு வச்சுப்போமே, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் இந்த புக்குக்குள்ள இருக்கு. எனக்கு ஒரு தூக்கமின்மை இருக்கு, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் இந்த புக்குக்குள்ள இருக்கு. இதெல்லாம் நான் புக்கை படிச்சே தெரிஞ்சுப்பேனே, அப்புறம் எதுக்கு பாஸ்கர் அப்படின்னா அதுக்கும் ஒரு இடத்துல பொடி வச்சிருக்கிறாரு. லேசுப்பட்ட ஆள் இல்ல. சர்க்கரை நோய்க்கு 100 வகையான மருந்துகள் உண்டு. ஒரு சர்க்கரை நோய்க்கு 100 வகையான மருந்துகள் உண்டு. உடல்நிலை மற்றும் நோயாளியினுடைய நிலையை கருத்து மருந்துகளை மருத்துவர் தான் கொடுக்க வேண்டுமே தவிர வேறு யாரும் கொடுத்து அவர்கள் சாப்பிடக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கிறார் இந்த புக்கில். உடலை அவரு மருத்துவத்தையும் அது எங்கிட்ட வந்துட்டு தான் நீ போனோங்கிறது இருக்குல்ல, அதையும் விடல. சரி, இத்தனை விஷயங்களை எப்படி ஒரு மனிதனால் சொல்ல முடிந்தது அப்படின்னு பார்த்தா, சித்தர் நாடி நூல் அப்படிங்கிற ஒரு நூல்ல ஒரு சித்த வைத்தியன் எப்படி இருக்க வேண்டும், என்னெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பாடல்ல ஒரு குறிப்பு சொல்றாங்க. ஒரு சித்த மருத்துவனுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு: மெய்ஞானம், விஞ்ஞானம், உடல் தத்துவம், சமயம், ஜோதிடம், பஞ்சபட்சி, சரம், மருந்து, மருத்துவம், பரிகாரம் முதலியவற்றை ஐயம் திரிபுர கற்றவனே சித்த வைத்தியன் அப்படின்னு சொல்றார். இந்த பாட்டு என்ன தெரியுமா? சோதிடம் பஞ்சபட்சி துலங்கிய சரநூல் மார்க்கம், கோதரு வகார வித்தை, குருமுனி ஓது பாடல், தீதன கக்கிடங்கள் செப்பிய கண்மகாண்டம், இதெல்லாம் கற்றுணர்ந்தோர் இவர்களே வைத்தியராவார்ன்றார். சோ இவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்குங்கிறத நம்மளுக்கு தெரிய வச்சுட்டார். எனக்கு ஜோதிடம் தெரியும், ஆன்மீகம் தெரியும், பழமொழி தெரியும், எல்லாமே தெரியும்ட்டார். இப்ப ஏதோ ஒரு இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு திரைப்பட விழாவிலே அந்த தயாரிப்பாளர் சொன்னது போல, இதுல டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு, கிராண்டியர் வேணுமா கிராண்டியர் இருக்கு. இப்படி இந்த ஒரே புத்தகத்தில் அனைத்தும் இருப்பதனால் இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் அனைவரும் பயனடைய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.